பாகனை இழந்த சோகத்தில் சரியாக உணவு உட்கொள்ளாமல் திருச்செந்தூர் கோவில் தெய்வானை யானை சோகமாக பரிதவித்து வருகின்றது. முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள தெய்வானை யானை அனைத்து நாட்களிலும் பக்தர்களுக்கு ஆசி வழங்குவது உண்டு. இந்த நிலையில் யானை கட்டி வைக்கப்பட்டு இருந்த இடத்துக்கு சென்ற பாகனின் உறவினர் சிசுபாலன் என்பவர் யானையுடன் செல்பி எடுத்துள்ளார். மேலும் யானையை கைகளால் தட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த யானை தெய்வானை சிசுபாலனை கடுமையாக தாக்கி மிதித்துள்ளது. இதனை கண்ட யானை பாகன் உதயகுமாரும் அவரை காப்பாற்ற வந்துள்ளார். அப்பொழுது அவரையும் தாக்கியுள்ளது. இதில் இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வனத்துறையினர் மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்ட பொழுது விசாரணையில் யானை பாகன் உதயகுமார் அருகே யானைக்கு உணவு சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது உறவினர் சிசுபாலன் யானை அருகே சென்று செல்பி எடுக்கும் யானையிடம் தேவையில்லாமல் சில்மிசம் செய்து கொண்டிருப்பது தெரியவந்தது. அப்பொழுது தும்பிக்கை தட்டி கொடுத்த பொழுது சிசுபாலனை யானை தும்பிக்கையால் அடித்து தூக்கி வீசியதில் அவள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அப்பொழுது சிவபாலனை காப்பாற்ற வந்த பாகன் என தெரியாமல் பாகனையும் யானை தும்பிக்கையால் தூக்கி வீசியதில் அவரும் தலையில் அடிபட்டு உயிரிழந்தார். அப்பொழுது யானை பாகன் அருகே நின்ற பாகனை தும்பிக்கையால் எழுப்பியது பக்தர்கள் அனைவரும் மனம் உருகும் வகையில் இருந்தது. மேலும் கடந்த மூன்று தினங்களாக தெய்வானை யானை அழுது கொண்டே இருக்கின்றது. இதற்கிடையே தன்னுடன் பாசமாக பழகி வந்த பாகன் உதயகுமார் இறந்த சம்பவத்தை அடுத்து தெய்வானை யானை சோகமாகவே காணப்பட்டது. யானை பாகன் இறந்து கிடந்த இடத்தையே அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தது. இதை காண்போரின் நெஞ்சை பெரிதும் உருக்கியது. வழக்கமாக உண்ணும் உணவை விட குறைவான அளவே உட்கொண்டது. இதனால் கால்நடை மருத்துவ குழுவினர் கோவில் வளாகத்தில் தங்கியிருந்து யானையை பரிசோதனை செய்து வருகின்றனர். யானை தெய்வானை தொடர்ந்து வனத்துறை மற்றும் கால்நடைத்துறை குழுவினரின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் யானையின் நடவடிக்கை செயல்பாடுகளை அறிந்த பின்னர் அது தொடர்பான முழு விவரத்தையும் அரசிடம் அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.